ஜனானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரியவும் பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே சேங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்குன்றதை பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷர் ராசியில் குரு பகவான் ஆறாம் இடத்தில் அதாவது கன்னியில் வந்து கேது பகவான் தனுசுல மூணு கிரகங்கள் அதாவது செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் மூன்று கிரகங்கள் இருக்குது பெரிய விசேஷம் சூரிய பகவான் மகர மாசம்ன்றதுனால மகரத்துலேயும் சனி பகவான் கும்பத்துலேயும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கார் இந்த வாரம் பார்த்தாலேனால் அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரலும் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிறவர் ரிஷபராசி அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரத்திலிருந்து அவர் வந்து பூர நட்சத்திரம் வரலும் போகிறார் அதாவது சிம்ம ராசி வரலும் போகிறார் இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் இந்த வாரத்தில் பார்த்தான்னா கிரக மாலிகா யோகம்னு சொல்லக்கூடியது இருக்குது என்ன அப்படின்னா அஞ்சு கட்டத்தில் வந்து கிரகங்கள் எல்லாமே இருக்குது பாருங்கள் அதாவது கேத்துவை தவிர மிச்சம் எல்லாமே வந்து நாலு அஞ்சு கட்டத்தில் கண்டினியூஸாக இருக்குது நடுவில் வந்து எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் அதாவது எந்த கேப்பும் இல்லாமல் தனுசுலேருந்து பார்த்தீங்கன்னா தனுசு மகரம் கும்பம் மீனம் மேஷம் அந்த அஞ்சு கட்டங்களும் ஃபுல்லாக இருக்குது இது வந்து கிரக மாளிகா யோகம்னு சொல்லக்கூடியது இந்த மாதிரி யோகங்கள் இருக்கக்கூடி பிறந்தவர்களுக்கு இயற்கையிலேயே வந்து அதீதமான செல்வங்கள் இருக்கும் பெரும் வள வளமை இருக்கக்கூடும் அதை தவிர வந்து ஒரு பெரிய ஏற்றமான இடத்துல வந்து அவர்கள் தொழில் செய்வார்கள் தொழிலிலும் மிகப்பெரிய வெற்றி அடைவார்கள் ஒரு பெரிய ஏற்றத்தில் வந்து அரசாங்கத்தில் ஒரு பெரிய ஆளுமையில் இருக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும் சரி இந்த வாரத்தினுடைய விசேஷ தினங்கள் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரம் ஆரம்பிக்கிறதே வந்து துவாதசியில் ஆரம்பிக்கிறது இந்த வாரத்தில் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி எண்ணிக்கை துவாதசி இது வந்து வைணவர்களுக்கு ஒரு பெரிய விசேஷமான நாள் ஏன்னா ஏகாதசி விரதம் இருந்தவா இருக்கிறவா அதாவது துவாதசி பாரணப்படும் ஏகாதசிக்கு விரதம் இருக்கலைன்னாலும் துவாதசி அன்னைக்கு வந்து இந்த துவசி பாரணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாள் சீக்கிரமாகவே சாப்பிடணுன்னு சொல்லுவாள் தா தவிர சுண்டக்காய் இந்த மாதிரி நெல்லிக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கணும் அகத்திக்கீரை இதெல்லாம் சேர்த்துக்கணும் இன்றைக்கி வந்து அகத்திக்கீரை வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுக்கறது ரொம்பவும் விசேஷம் இருபத்தி மூணாந்தேதி பிரதோஷ காலம் பிரதோஷம் அப்படின்றது வந்து திரையோதசி அப்படின்னு சொல்லக்கூடிய பதிமூணாம் நாள் அதாவது தேய்பிரையும் சரி வளர்பிரையிலும் சரி ரெண்டு காலகட்டத்திலையும் பிரதோஷம் வர்றது உண்டு இது வந்து வளர்பிரை பிரதோஷ காலம் ஏன்னா இதுக்கு அடுத்த ரெண்டு நாளில் வந்து பௌர்ணமியும் வருது இந்த பிரதோஷத்தில் விசேஷம் என்னென்னு பார்த்தலையேனா இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது பிரதோஷமாகவும் இருக்குது இன்றைக்கி திருவாதிரை நட்சத்திரம் வேறு வருது திருவாதிரை வந்து சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் எல்லா சிவன் கோயில்லையும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும் சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து கால் வரலும் வந்து பெரிய ஆரத்தி எடுப்பா அந்த ஆரத்தியை சேவைக்கிறது பெரிய விசேஷம் எல்லா விதமான துயரங்களும் போகக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் த அதாவது தோஷம் எல்லாமே அற்று போகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையுது அது தவிர என்ன நினச்சிருந்து நம்ம பிரதோஷ கால விரதம் இருக்கோமோ இந்த ஆர்த்தி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதோஷ பூஜையை முடிச்சுட்டு ஆர்த்தி முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் சாப்பிட்றது தான் விசேஷம் பெருமாள் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அங்கே சிவன் கோவிலில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த உங்களுடைய பிரதோஷ விரதத்தை முடிச்சுக்கிறது நல்லது த அதாவது திரு திருமண பிராப்தி குழந்தை பிராப்தி அது தவிர வந்து உங்களுக்கு கடன் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு பிரதோஷ விரதம் இருக்கிறது எப்பொழுதும் உண்டானது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா இருபத்தி அஞ்சாம் தேதி தைப்பூசம் மிகவும் ஏற்றமான முருகப்பெருமானுக்கு பெரிய ஏற்றம் அசுரர்களை வென்று தேவர்களுக்கு தேவர்களுக்காக வென்று வெற்றியை கொடுத்த நாளாக கருதப்படுகிறது தேவயானை திருமணமும் நடந்ததாக தைப்பூசத்தண்ணிக்கு சொல்லக்கூடியது தைப்பூசத்தண்ணிக்கு இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னா வடலூர் அதாவது அதாவது என்னது காய்ந்த பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வடலூரார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அருப்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்று சொல்லக்கூடியவர் அன்னிக்கு இந்த தண்ணிக்கு இந்த வாட்டி கார்த்தாலேயே வந்து அந்த ஒளி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அங்கே வந்து கண்டினியூஸாக சாப்பாடு கொடுத்துட்டே இருப்பாங்க இதுவரலும் வந்து அணையாக வழக்காக அணையா நெருப்பாக சாப்பாடு கொடுத்துட்டே இருக்காங்க அது ஒரு பெரிய விசேஷம் அதனால் வள்ளலார்களுக்கு உண்டா தினமாக கொண்டாடப்படுகிறது தைப்பூசத்தை பெரிய விசேஷமாக கொண்டாடப்படுகிறது இந்த வாரத்தில் பார்த்த வாஸ்து நாள் வருது இருபத்தி ஆறாம் தேதி எண்ணிக்கி அது வந்து வெள்ளிக்கிழமை எண்ணிக்கி திருபத்தி ஆறாம் தேதி வாஸ்து நாள் வாஸ்து அப்படின்றது வந்து வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள் தை மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள் இது கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் இருக்கும் அதாவது என்ன சொல்கிறது ஒன்றரை மணி நேரத்தில் வந்து அதாவது ஒரு தொண்ணூறு நிமிஷத்தில் வந்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுக்க வேண்டியிருக்கும் அவர் தூங்கி எழுந்து இது பண்ணக்கூடியது முகம் கழுவி இந்த மாதிரியான பண்ண வேண்டியது அதுக்கப்புறம் வந்து ஸ்நானம் பண்ணக்கூடியது ஒரு பதினெட்டு நிமிஷம் பகவானுக்கு பூஜை பண்ணக்கூடியது ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு வந்து போஜனம் செய்கிறது ஒரு பதினெட்டு நிமிஷம் தாம்பூலம் தரிப்பது ஒரு பதினெட்டு நிமிஷம் அதனால் வந்து இந்த ரெண்டு பதினெட்டு நிமிஷம் கடைசி கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம் அதாவது முப்பத்தி ஆறு நிமிஷமாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த இது வந்து அடிக்கோல் போடுறது அதை தவிர வந்து வீட்டு வாசற்கால் வைக்கிறது புதுசாக மனை எது பண்ணுறது ஏன்னா இந்த வாட்டி வெள்ளிக்கிழமை வேறு வருது மனை இது பண்ணுறது புதுசாக ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறது இதெல்லாம் பண்ணும்பொழுது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் என்ற ஒரு தங்கு தடையும் இன்றி நிச்சயமாக அந்த விஷயம் நிறைவேறும் அப்படின்றதையும் சொல்கிறேன் இந்த வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாளில் எந்த ஒரு தோஷமும் கிடையாது திதி வாரம் அதெல்லாம் எதுவும் பார்க்க தேவையில்லை தோஷம் அற்ற நாளாக கருதப்படுகிறது இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலே இல்லையானால் துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் வருது சந்திராஷ்டிரமம்னால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலத்தில் சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் அதனால் வந்து தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது ஒருவேளை போக வேண்டி இருந்ததுன்னா இந்த வாரம் துவாதிசி வேறு வரதுனால அகத்திக்கீரகட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுத்துட்டு போகிறது மூலியமாக சந்தாஷ்டமத்தின் தாக்கம் குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்காலிங்கில் வருது அந்த உங்களுக்கு அஸ்ட்ரலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுத்துனா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்சிட்டிங்கன்னா சந்தி எதுவும் இல்லாமல் சந்திரன் அதாவது நட்சத்திர சந்தி பாது சந்தி லக்ன சந்தி இதெல்லாம் இல்லாமல் இருக்கான்றதை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து என்னுடைய கட்டணம் என்னன்றதை தெரியப்படுத்துகிறேன் நீங்கள் எனக்கு உண்டான கட்டணத்தை செலுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஃபோனில் வாட்ஸ்அப்பில் காலில் பேச முடியும் நம்ம பேசுவோம் உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை வந்து இன் இன்றைய கோலச்சார பிரகாரமும் தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் பிரகாரமும் எந்த அளவுக்கு எளிய பரிகாரம் சொல்ல முடியுன்றதை பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கப்படுறேன் சரி இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் அடைகிறது பெரிய ஏற்றம் செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகம் அடைகிறது பெரிய ஏற்றம் ஏழரை சனி ஆரம்பித்தாச்சு பண வருமானத்திற்கு கம்மி இருக்காது ராசியிலேயே ராகுபகான் இருக்கிறது பெரிய ஏற்றம் சமசப்தமத்தில் கேத்து போவான் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் எதிர்பாலினத்தவர் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏழர் சனின்றதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா த தனக்காரகன் தனஸ்தானத்திலே இருந்து பரிவர்த்தனை யோகம் அமைஞ்சிருக்கிறதும் தனஸ்தான அதிபதியையும் வந்து தனக்காரகனை பார்க்கறதும் பெரிய ஏற்றம் எல்லா பக்கத்திலிருந்தும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானா பத்தாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு பத்தாம் இடத்தில் சுக்கரன் புதன் மற்றும் செவ்வாய் மூன்று கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பத்தாம் இடம் அது தொழில் ஸ்தானம் அதிகமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதை தவிர வந்து பதினொன்றாம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் வெளியூர் வெளிநாடுன்னு செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு போய்ட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஏன்னா பத்தாம் இடம் வலுப்பெற்று இருக்கிறதும் பன்னெண்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரம் இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல உச்சம் பெற்று போய் இருக்கக்கூடிய காலகட்டம் சந்திர பகவான் மூன்றாம் இடத்துல வந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தான அதிபதி முயற்சி ஸ்தான முயற்சி ஸ்தானத்தில் போய் அஞ்சாம் அதிபதி இருக்கிறது உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஒரு ஆறு மணி வரலாம் இருக்கார் அதற்கு பிறகு நான்காம் இடத்துக்கு போகிறார் சதுர்த்த கேந்திரத்தில் போகிறது பெரிய விசேஷம் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தாயின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் மூலியமாக திடீர் பண வரவு வரும் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமேருது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் சந்திர பகவான் போடர் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும் ஏன்னா சந்திர பகவான் வந்து அஞ்சாம் இடத்தில் இருந்து அதாவது இருபத்தி அஞ்சாம் தேதி காலை ஒரு ரெண்டரை மணியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வரலாம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்தேனையனால் சந்திர பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்து பௌர்ணமி யோகத்தில் இருக்கார் பௌர்ணமி யோகத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா ஆறாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி ரெண்டு பேரும் நூற்றி எண்பது பாகையில் பார்க்குறது மூலியமாக உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரும் அதை தவிர வந்து இருக்கிற வேலையில் ஆசிரியர் பணி இல்லைன்னா வந்து அரசாங்க பணி அரசு உத்தியோகம் அரசியல் செல்வாக்கு இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா திடீரென்று ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஏ ஆறாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார் அதாவது இருபத்தி ஏழாம் தேதி மத்தியானம் ஒரு பன்னெண்டரை மணியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி அதாவது முப்பதாம் தேதி அதிகாலை ஒரு பன்னெண்டரை அதிகாலை ஒரு பன்னெண்டரை மணி வரணும் மிட் நைட் பன்னெண்டரை மணி வரலாம் அங்கே இருக்கிற இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் ஏழாம் இடத்தில் அதாவது ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடியதாக இருக்குது ஏன்னா குருவினால் பார்க்கப்பட்டு சுபத்துவம் அடையிறது இதன் மூலியமாக உங்களுடைய வேலையில் பெரிய ஏற்றம் இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தாய் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கு தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் தொழிலுக்காக கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் உங்கள் இந்த வாரத்தை பொறுத்தவரிலும் இந்த மீன ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் நரசிம்மரையும் ஆஞ்சநேயரையும் போய் சேவைச்சுட்டு வர்றதன் மூலியமாக அவர்களுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது அப்படின்றத சொல்கிறேன் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐகானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்